ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin Kitchenஇல் இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ரோட் சைட் கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே சுவையில் இஞ்சி டீ தான் ரெடி பண்ண போகிறோம். ரெண்டு பொருளை வச்சு ஈஸியாக எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க இஞ்சியும் 5 ஏலக்காயும் சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி நசுக்கி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பொடியாக நசுக்கிக்கலாம். இப்போது டீ ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த நசுக்கி வச்சுருக்க இஞ்சி ஏலக்காயை இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் இருக்க ஒரு ஸ்பூன் டீ தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா இது வந்து கொதித்து வரட்டும். இப்போது திக்காக காய்ச்சி வச்சுருக்க தண்ணி கலக்காத பால் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒன்றரை டம்ளர் பால் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா திக்காக இருந்தால் தான் கடைகளில் குடிக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் நமக்கு டீ ரெடி ஆகிடும். இப்போது இது கூட 5 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கொதிக்க விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விட்டுட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கலர்ஃபுல்லான டீ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு, இஞ்சி டீ. சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபில்ட்ரு பண்ணும்போதே அந்த இஞ்சி ஏலக்காவோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இப்போது இதை வந்துட்டு டீ மேலே நல்லா நுர வர மாதிரி டீயை ஆற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான இஞ்சி டீ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.